கரிய பெரிய எருமை கடவும் கடிய கொடிய திரிசூல கருவி இருகும் கயிறொடு உயிர்கள் கழிய முடுகி எழுங்காலம்.
திரியோ நரியோ எரியோ உரிமை தெரிய வரவி அணுகாதே. செறிவோ அறிவோ உறவோ அணைய திகழோ அடிகள் தரவேணோ.
பரிய வரையின் அறிவை மருவும் பரமரருளும் முருகோனே. பழனம் உழவர் கொழுவில் எழுதும் பழைய பழனி அமர்வோனே.
அரியோ அயனோ வெறுவ உருவ அரிய கிரியை எரிவானே. அயிலோ மயிலோ அறமோ நிறமோ அழகு உடைய பெருமாளே.